டைமிங்கில் வந்து மேரேஜும் பண்ணணும், அட் the same time வந்து படிக்கணுங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். அந்த ரெண்டையும் எப்படி கரெக்டான இதில் வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கொஷின் சார்.
திருமணமும் செய்யணும், குடும்ப வாழ்க்கையிலையும் ஈடுபடணும், அதையும் பாதுகாக்கணும், அதே நேரத்தில் கல்வி பயணத்தையும் தொடரணும். அப்போ இங்கே என்ன தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய கல்வி பயணத்துக்கு அல்ல வாழ்க்கையினுடைய இலக்குக்கு ஏற்றார் போலான சிந்தனையுடைய வாழ்க்கை துணையை பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கை துணையினுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்குது. உங்களுடைய கொஞ்சம் அமைதியா இருங்க, அது கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படிங்கிறீங்களா? சிரமம் தான். ஆமாம் ஆமாம், அது ஏன்னா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நல்லா கவனிச்சுங்க. இந்த கல்வி என்பது இன்றைக்கு நம்ம படிக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் சிஸ்டம் என்பது வேலை வாய்ப்புக்கான சிஸ்டம், எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான சிஸ்டம். சரியா? அறிவை தேடுதல், ஞானத்தை நோக்கிய பயணத்துக்கான சிஸ்டம் அல்ல. First point, entire education system, school education, college education, employment, வேலை வாய்ப்பு, ஏதாவது ஒரு நிறுவனங்கள்ல வேலை செய்வது அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லித்தரப்படுது. பாடத்திட்டம் அந்த மாதிரி தான் இருக்குது, எல்லாமே அதை நோக்கியே இருக்குது. ஆனா உண்மையிலேயே கல்வி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தமிழ் சமூகத்தினுடைய கல்வி என்ன அல்லது இஸ்லாமிய மரபின் அடிப்படையிலான கல்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஞானத்தை நோக்கிய பயணம், எஜுகேஷன், நாலேஜ், விஸ்டம். எஜுகேஷன்ங்கிறது it's collection of information, அவ்வளவுதான். அது இன்னைக்கு நமக்கு கற்றுத்தரப்படுது. என்ன பண்ணணும், இந்த மைக் ரிப்பேர் பண்றது எப்படி, இந்த லைட் மாற்றுறது எப்படி, இந்த மிஷினை மாத்துறது எப்படி, இது எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ், தகவல்கள். இது ஞானத்தை நோக்கிய பயணம் கிடையாது. அதனால இந்த படிப்பு யாருக்கு உதவியா இருக்கும் அப்படின்னா, வேலைக்குண்டே படைக்கப்பட்டிருக்கிறான் பாருங்க, சம்பாத்தியத்துக்குண்டே படைக்கப்பட்டிருக்கான். மைண்டு, உடம்பு, உடலுடைய உறுதித்தன்மை எல்லாமே ஆணுக்குத்தான் பொருந்தும், சம்பாத்தியத்துக்கு. இது இன்னைக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு நாலேஜில் நம்ம நாலேஜ் எக்கானமியா மாறி இருக்குது. நைன்டிஸ்ல என்ன, உடல் உழைப்பு தானே. சரியா? எங்க போனாலும் சரி, ஒரு மளிகை கடையில் இருக்கிறார், ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற, வெளிநாட்டுக்கு போறாரு, எல்லாமே உடல் உழைப்பு, உடல் உழைப்பின் மூலமாக சம்பாதிக்கக்கூடியது. அதனால அன்றைக்கு இருந்தது இன்னைக்கு நாலேஜ் செக்டாரா மாறி இருக்குது. இந்த கல்வி முறையை ஆண் கரெக்டா ஹேண்டில் பண்றான், இது சம்பாத்தியத்துக்கான கல்வின்னு. ஆனா பெண் என்னவா கணக்கிடுறா தெரியுமா? இது என்னுடைய சுதந்திரத்துக்கான கல்வி, இது நான் எனக்குன்னு ஒரு ஒரு கனவு இருக்குது, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த சிந்தனையை ஏற்படுத்தி பெண்ணுக்கு இரண்டு பேர்த்துக்கும் இரண்டு வகையான சிந்தனையை ஏற்படுத்துது. அப்ப ஒரு குடும்ப வாழ்க்கையில என்டர் ஆகும்போது அவர் ஒரு பொறுப்பை நிறைவேற்றுறாரு, இவங்க ஒரு பொறுப்பை நிறைவேற்றுறாங்க. இந்த பொறுப்போடு சேர்த்து பெண்ணுக்கு சேஃபான செக்டார் எதுவோ அதுல கவனம் செலுத்தினா போதும், வாழ்க்கை கரெக்டா இருக்கும். இதுதான் ரொம்ப அந்தந்த வகைப்படுத்திக்கிட்டோம்னா போதும். எனக்கு எது உகந்ததோ, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய மரபு, என்னுடைய சந்ததிகள், இதுக்கு என்னுடைய பங்களிப்பு தேவை. ஏன் மகத்தான கான்செப்ட் பெண்ணிடம் தான் இருக்கிறது. அவள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியது யாருக்கு? ஆண்கிட்ட கிடையாது. ஆண் அரவணைக்கலாம், பாதுகாக்கலாம். தாய் வந்து பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட துவங்கியதிலிருந்து கற்றுக் கொடுக்கிறா. இன்னும் சொல்ல போனா கருவில் இருக்கும் போதே கற்றுக் கொடுக்கிறா. இது ஒரு ஆண்னால செய்ய முடியாத.
அதனால எது சேஃபா இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒரு டீச்சிங் செக்டார்ல போகணும், சேஃபான இதாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு லேப்ல வந்து ஒரு ரிசர்ச் ஏரியாவில் போகிறோம், கொஞ்சம் சேஃபாக இருக்கும். டீச்சிங் செக்டார் தான் இருக்கிறதுலே சேஃப், இது வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அப்போ அதோடு ஒத்து போகக்கூடிய கணவனாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா கரெக்டாக ஓடிடும். இங்கே நம்ம செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது, இந்த கல்வி முறையை சரியாக புரிஞ்சுக்கிறதுல இருக்குது, எனக்கு என்ன கடமைங்கிறத புரிஞ்சுக்கிறதுல இருக்குது.
உட்காந்து கேட்கலாம். சார், ஒரு ஆண் பிள்ளைக்கு கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு பேரண்ட்ஸ் ஏன் ஒரு பெண் பிள்ளைக்கு தரக்கூடாது? நீ கல்யாணம் பண்ணிட்டு போய் அங்கே வேலை பாரு, அங்கே இரு, அந்த மாதிரி ஏன் சொல்கிறாங்க? எங்களையும் படிக்க வைக்கலாம் தானே?
படிக்க வைக்கிறதுக்கு யாரும் வேணாம்னு சொல்லலே. ஆமாம், படிக்க வைப்பாங்க. அதாவது இன்னையிலேருந்து சரியாக வந்துட்டு இந்த கேள்விக்கு சரியான பதில் வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு வந்துட்டு 20 வயசாக இருக்குது, இன்னும் ஒரு 15 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஆமாம், 35 வயசாகும்போது உங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்து வரும்போது கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஆஹா என்னடா பண்றது. இது நேச்சர். அதாவது குடும்பங்களை மையமாக கொண்ட வாழ்க்கை முறையில இந்த கவலைகள் இருக்கத்தான் செய்யும். குடும்பங்கள் இல்லாத குடும்பங்களே தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய கலாச்சார முறைக்கு இது தேவையில்லை. யார் வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதனால இந்த கவலை இருக்கத்தான் செய்யும். ஆனா பெண் கல்வியை யாருமே தடுக்க மாட்டாங்க. பெண் படித்தாதான் சந்ததி படிக்கும்.